அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து பக்கம் இருக்குதுங்க. ப்ளஸ் இது கூடவே வந்து OMR sheet ஒரு ஆறும் ஒரு பென்னும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு, கொரியர் சார்ஜ் கூட இல்லை. என்ன தலைப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளுடைய புது சிலபஸ் குரூப் ஃபோர் புது சிலபஸில் யூனிட் சிக்ஸ் எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி இது பழைய சிலபஸ்ல யூனிட் எயிட்டா இருந்துச்சு, புது சிலபஸ்ல யூனிட் சிக்ஸா வச்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் இருபது கொஸ்டின் கேட்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தலைப்பெல்லாம் நிறைய பேருக்கு புதுசா இருக்கும், எப்படி கேட்பாங்க அப்படின்ற குழப்பமும் நிறைய பேருக்கு இருக்கும். அதனால தான் நாங்க என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் டிஎன்பிசியில இந்த யூனிட்ல இருந்து கேட்கப்பட்ட ஆயிரத்தி ஐம்பது கொஸ்டினை உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்கோம்னா மாடல் டெஸ்டா கொடுத்துருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பக்கம் நான் திருப்பிடுறேன். திருப்பினோம்னே மாடல் டெஸ்ட் ஒன்று அப்படின்னு கொடுத்துட்டு இதில் நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். சரிங்களா? கொஸ்டின் வித் நாலு ஆப்ஷன் இருக்கும். இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இது எந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, எந்த என்னைக்கு கேட்டாங்க அப்படின்றத உங்களுக்கு எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ அதனால உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் தாராளமாக நீங்கள் அந்த எக்ஸாம் கொஸ்டின் எடுத்து பார்த்துக்கலாம். சரிங்களா? மொத்தம் நூறு கொஸ்டின் முடிஞ்சோடனே ஒரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் முடிஞ்சிடும். அதற்கான ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாகவே கொடுத்தாச்சு, ஒன்றுக்கு சி, ரெண்டுக்கு பின்னு. ஓகேவா? ஸோ இதை கொடுத்துட்டோம்னா நீங்கள் அடுத்த திருப்பினா அடுத்த மாடல் டெஸ்ட் வரும். சரிங்களா? ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் குரூப் ஃபோருக்கு நீங்கள் கொஸ்டின் அடித்து பார்த்த மாதிரியும் ஆயிடுச்சு. கொஸ்டின்லாம் எப்படி இந்த தலைப்பில் கேட்பாங்க அப்படின்றதும் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். அதுவும் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, ஆயிரத்தி ஐம்பது கொஸ்டின்ங்க. ஸோ மொத்தம் பத்து டெஸ்ட்டாக நூறு நூறுன்னு ஈச் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நூறு நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும் மாடல் டெஸ்ட்டில். கடைசியாக இருக்கிறதுல மட்டும் ஒரு ஐம்பது கொஸ்டின் கொடுத்துருக்கோம் பதினோராவது டெஸ்ட்டில். புரியுதுங்களா? அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், ஆறு OMR sheet கொடுத்துருக்கேன். அதுவும் டிஎன்பிசியில் புதுசாக வெளியிட்டிருக்காங்க இல்லையா, அந்த OMR ஷீட்டே கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த இடத்துல உங்கள் டீட்டெயில்ஸை அழகாக ஃபில்அப் பண்ணிக்கலாம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூறு இருக்கும். ஆக்சுவலி நம்ம இப்போ இதுக்கு நூறு தானே வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் நூறுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, இதில் ஷேடோ பண்ணிட்டு வெரிஃபை பண்ணீங்க. அடுத்த நூறு இதிலேயே பண்ணீங்க, ஏன்னா வீண் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால ஒரு OMR ஷீட்டில் இரநூறு கொஸ்டின். அப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒன்று எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்கேன். சரிங்களா? மொத்தம் ஆறுன்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம், அஞ்சே போதும், ஒன்று ஆறு எக்ஸ்ட்ரா ஒரு OMR sheet கொடுத்துருக்கேன் நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணுறதுக்காக. சரிங்களா? ஸோ இது ப்ளஸ் கூடவே பென்னும் கொடுத்துட்டு இந்த பெண்ணை இங்கே எக்ஸாமுக்கு எழுதலாம், அந்த மாதிரி பென் தான் கொடுத்துருக்கேன், பிளாக் கலர் பென். சரிங்களா? ஸோ நீங்கள் இங்கே எழுதி பார்க்கணும், அவ்வளோதாங்க. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாகவே பிரிண்டர் சார்ஜ் மட்டும்தான் உங்களுக்கு வாங்கியிருக்கோம், கொரியர் சார்ஜ் கூட கிடையாது. நூற்றி பத்து பக்கங்க. சரிங்களா? அழகாக கொஷின் பேப்பராக மாற்றி கொடுத்துருக்காங்க. வெறும் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபாய், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சூப்பர் இல்லை? சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சார் நான் வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் டீட்டெயில் அப்படின்னு கொடுத்துருப்பேன், அதை ஓப்பன் பண்ணுங்க. அதை ஓப்பன் பண்ணோம்னே அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா எவ்வளோ ரேட்டு இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபான்னு எழுதிருப்போம். அது கீழே வந்து யூபிஐ நம்பர் இருக்கும், ரெண்டு இருக்கும், ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லைன்னா கியூஆர் கோடு இருக்கும், அதில் ரெண்டு கியூஆர் கோடு கொடுத்துருப்போம், அதில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு இந்த இப்போ நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் டீட்டெயிலில் போனீங்கள அந்த வெப்சைட்லேயே போயிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து அட்ரஸ் டீட்டெயில் இருக்கும். உங்கள் பேர் என்ன, ஹஸ்பண்டோ இல்லை ஃபாதர் நேம் என்ன, தெரு பேர் என்ன, ஸோ ப்ராப்பராக என்னென்ன நாங்கள் கேட்டிருக்கோமோ அதெல்லாம் அழகாக டைப் பண்ணி அங்கேயே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா seven double four eight double four அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குங்க ரெட் கலரில். அந்த நம்பரை ஜஸ்ட் டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் வாட்ஸ்அப் கொண்டு போயிடும். சரிங்களா? அந்த number seven double four eight double ஃபோர்னு இல்லை, அந்த நம்பரை டச் பண்ணால் வாட்ஸ்அப் கொண்டு போயிடும். அங்கே ஸ்க்ரீன்ஷாட்டையும் இந்த உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயிலையும் அனுப்பிச்சி விட்ருங்க. ஸோ எவ்வளோ குயிக்காக அனுப்புறீங்களோ அவ்வளோ குயிக்காக உங்களுக்கு வந்துடும். ஒரு மேக்ஸிமம் இப்போ முதல்லயே அனுப்புறீங்கன்னு வச்சுங்களேன், நாங்கள் என்ன பண்ணுவோம், உடனே நாளைக்கே உங்களுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஒரு ரெண்டு அல்லது மூணு நாளில் வந்துடும். பட் கொஞ்சம் நாள் தள்ளி போச்சுன்னா எங்களுக்கு ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ பிரிண்ட் எடுத்து கொடுக்கணுங்க. பாருங்க, பிரிண்ட்டு தான் இது, வந்து ஜெராக்ஸ் கூட கிடையாது. நல்லா பார்த்துக்க, தெளிவாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் பிரிண்ட் தான் எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ இதை பிரிண்ட் எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்கு தான் என்ன சொல்கிறோம், மேக்ஸிமம் பத்து நாள் உங்கள் வீட்டுக்கே வந்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ முன்னாடி அனுப்புறவங்களுக்கு ஒரு அஞ்சு நாள்லேயே வந்துடும். கொஞ்சம் லேட்டாக அனுப்புறவங்களுக்கு டென் டேஸ்க்குள்ளே வந்துடும், அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ இது வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இதை நம்ம ஃப்ரீயாக ஆன்லைன் டெஸ்ட்டை தான் கொடுத்துட்டு வரோம் டெய்லியுமே. சரிங்களா? பட் டெஸ்ட் எழுத முடியாது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அதிகமாக இருக்கும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், குழந்தைங்க இருக்குது, என்னால் டெஸ்ட் அடித்து பார்க்க முடியாது, நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டா நான் வந்து டெஸ்ட் எழுதிப்பேன் அப்படின்னு சொல்கிற நபருக்காக தான் இந்த பிளானே செஞ்சுருக்கோம். நீங்களே யோசித்து பாருங்கள், வெறும் இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபாய்க்கு பிடிஎஃப் கூட கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்க. அதுவும் ஆயிரத்தி ஐம்பது கொஸ்டின் முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா தாங்க பிடிஎஃப்க்கு. நம்ம வந்து இதை பிரிண்ட் போட்டு உங்கள் வீட்டுக்கு சேஃபாக அனுப்பிச்சு வைக்கிறதுக்கே வெறும் இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபா தான். அதுவும் கூலி தான் கேட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மின்னல் வேகம் இதை வந்து காசு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டாக கொடுத்துருவோம். சரிங்களா? மொத்தம் பத்து செட்டு இருக்கும். சரிங்களா? நூற்றி பத்து பக்கம். சரிங்களா? வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இல்லைப்பா நம்மளால முடியாதுன்னா தாராளமாக நம்ம வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம ஃப்ரீயாக டெஸ்ட் வைக்கிறோம், அதில் அட்டன் பண்ணிக்கங்க. சரிங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது யூனிட் சிக்ஸ். நாங்கள் கூடிய சீக்கிரம் யூனிட் ஃபைவும் போட போகிறோம். ஜிகே சைடில் இருக்கிற எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கொஷின்ஸ் வந்து எவ்வளோ குயிக்காக உங்களுக்கு பிடிஎஃப் அதாவது பிரிண்ட் ஆகி கொடுக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக கொடுத்துட்றோம். இதை வாங்குங்க, ஒரு ஃபைவ் டேஸில் வந்துடும். ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிங்க. அடுத்தது நம்ம யூனிட் ஃபைவ் போட்டுடலாம், யூனிட் ஃபோர் போட்டுடலாம். சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. ஏதாவது டவுட்டு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இப்படி இல்லைன்னா என்னுடைய number nine double four two four three zero four five seven அந்த நம்பரில் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுட்டுனா கேட்டுக்கலாம். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.